Nenjathaikilladhe November இருபது இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, கௌதம் ராகுலை அவர் கூட ஆஃபீஸ்க்கு வர சொல்கிறாரு. ப்ளீஸ் நான் எனக்கு ஒரு வருஷம் டைம் கொடுங்க, நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம், அது ஒழுங்காக பிக்கப் ஆகலைன்னா நானே கண்டிப்பாக நம்ம பிஸ்னஸில் வந்து ஜாயின் பண்ணிப்பேன்னு சொல்கிறாரு. ஒரு வருஷமா? அதெல்லாம் முடியாதுன்னு கௌதம் சொல்கிறாரு. அண்ணி எனக்காக நீங்களாவது பேசுங்கன்னு ராகுல் சொல்ல மதுமிதாவும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சரி நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு கௌதம் கிளம்பும்போது மதுமிதா லஞ்ச் பேக் எடுத்து சந்தோஷ் கிட்ட கொடுக்குறாங்க. என்னங்க இதுன்னு கௌதம் கேட்குறாரு. இதில் கொஞ்சமாக நான் தயிர் சாதம் வச்சுருக்கேன், இன்னைக்கு முழுக்க நீங்கள் இதை மட்டும்தான் சாப்பிடணும், அவர் வெளியே எதுவும் சாப்பிடாம நீங்கள் தான் பார்த்துக்கணும் சந்தோஷ்னு மதுமிதா சொல்ல, நான் பார்த்துக்கிறேன் அண்ணின்னு சந்தோஷம் கூட்டிட்டு போறாரு. மதுமிதா வாசலுக்கு வந்து கௌதம்க்கு பாய் சொல்ல அவரும் பாய் சொல்லிட்டு கிளம்புறாரு. இதை பார்த்த பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அபிஷேக் கிரணுக்கு கால் பண்ணி, நாங்கள் பழனிசாமி குரூப் ஆஃப் கம்பெனிஸ்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு ஒரு ஜாப் ஆஃபர் இருக்குது, நாளைக்கு காலையில் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கன்னு சொல்ல கிரண் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த வேலை மட்டும் கிடைச்சாச்சுன்னா நம்ம மதுமிதா கூடவே இருக்கலாம்னு நினைக்கிறாரு. என்ன நண்பா அண்ணியோட கவனிப்பு பலமா இருக்குது, என்ன நடந்ததுன்னு சந்தோஷ் கேட்க, இதையாடா சொல்ற, இதுல இருக்கக்கூடியது எனக்கு ஸ்நாக்ஸு கூட பத்தாதுன்னு கௌதம் சொல்றாரு. அது வெறும் தயிர் சாதம் இல்லை நண்பா, அதுல அண்ணியுடைய அக்கறை அன்பு எல்லாமே கலந்துருக்குது. இதே மாதிரி வயிறு சரியில்லாம எனக்கு போயிருந்தா அப்புறம் என்ன செஞ்சிருப்பா தெரியுமா, வெளியே போய் கண்ட மேனிக்கு சாப்பிட்டுட்டு வந்தா இப்படிதான் ஆகும்னு சொல்லி கண்டுக்காம படுத்திருப்பா. ஆனா அண்ணிய பாரு, உனக்காக ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யறாங்க. இதே மாதிரி அன்னிக்கு என்ன தேவைங்கிறத நீயும் பார்த்து பார்த்து செய்யணும்னு சந்தோஷ் சொல்றாரு. அப்ப கௌதம் இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சந்தோஷ் கிட்ட சொல்றாரு. மதுவும் அவரும் வாக்கிங் போயிருக்கும் போது இளநீ வாங்கி குடிக்கிறாங்க. அப்ப அவர் பர்ஸை மறந்து வச்சுட்டு வர நான் ஜிபே பண்றேன்னு சொல்லிட்டு மதுமிதா அவங்க போன் எடுக்கிறாங்க. அதுல பேலன்ஸ் இல்லாததும் ஜீவாக்கு கால் பண்ணி கேக்குறாங்க. அதை பார்த்த கௌதம் ஃபீல் பண்றாரு. இதை பத்தி சந்தோஷ் கிட்ட சொல்ல, நடந்தது போகட்டும் நண்பா, ஆனா இனிமேல் அன்னிக்கு என்ன தேவைங்கிறத நீ பார்த்து செய்யணும்னு சொல்றாரு. டூர் போயிருந்த சகுந்தலா திரும்பி வராங்க. என்ன சீக்கிரமா திரும்பி வந்துட்ட, பிள்ளைங்களுக்கு தலை தீபாவளியை விட உன்னோட டூர் தானே முக்கியம்னு போனேன், நீ இல்லைனாலும் உங்க தலை தீபாவளி நல்லபடியாவே நடந்து முடிஞ்சுதுன்னு பாட்டி சொல்றாங்க. அந்த நேரம் அக்கௌண்டன்ட் அங்க வர்றாரு. மதுமிதா மேடம், உங்களுக்குன்னு ஒரு புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும், அது மட்டும் இல்லை சாருடைய எல்லா அக்கௌண்ட்ஸுக்கும் உங்களை தான் நாமினியா போட சொல்லியிருக்காரு, அதனால சில டாக்குமெண்ட்ஸ்ல நீங்க சைன் போட வேண்டியது இருக்குதுன்னு சொல்ல அதை கேட்டு சகுந்தலா ஷாக் ஆகுறாங்க. மதுவும் சைன் போட்டு கொடுக்குறாங்க. அப்புறமா சகுந்தலா, இங்க பாரு மதுமிதா, நீயும் கௌதமும் ஒரு புரிதல் இல்லாம இருந்தீங்க, இப்போ உங்களுக்குள்ளால ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்குங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்றாங்க. சகுந்தலா கோவமா ரூமுக்கு போறாங்க. பின்னாடியே லக்கியும் போறாரு. இதுக்கு தான் அந்த கௌதம்க்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன்னு கோவப்படுறாங்க. இப்போ அவனோட அக்கௌண்ட்ஸ்க்கு நாமினியா ஆக்குனவன் நாளைக்கு சொத்து முழுக்க அவ பேர்ல எழுதி வைக்க மாட்டான்னு என்ன நிச்சயம்? இங்க பார் சக்கு, அபிஷேக் மட்டும் அந்த ஆஃபீஸ்ல இருந்திருந்தா இப்படி ஒரு பிரச்சனையை வர விட்டுருப்பானா? கௌதம் கிட்ட பேசி அபிஷேக் நம்ம ஆஃபீஸ்க்கு போக வையின்னு சொல்லிட்டு போறாரு. சகுந்தலாவும் வீட்டுக்கு வந்த கௌதம் கிட்ட போய் பேசுறாங்க. என்னம்மா எப்ப வந்தீங்கன்னு கௌதம் கேட்க, நீங்க எல்லாரும் இல்லாம எனக்கு அங்க இருக்க முடியலப்பா, அதான் சீக்கிரமா வந்துட்டேன், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றாங்க. என்னம்மா அபிஷேக் பத்தியான்னு கௌதம் கேட்க இந்த எபிசோட் முடியுது.